அடுத்த லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, பத்மநாபன் கோயில் தான் ரீச் ஆகிறக்காண்டி நாங்கள் அங்கேருந்து ஆலிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் பஸ் இருந்துச்சு. ஆலிமலையிலேருந்து டேரெக்டாக அந்த திருவனந்தபுரம் பஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 to 30 மினிட்ஸில் திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் இருக்குது. அதனால் பிரச்சனையே இல்லை. லொக்கேஷன்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய மண்டபம் மாதிரி இருக்கும். ஈஸ்ட் நாடா வழியாக தான் நாங்கள் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா பயங்கர பசி, 2:30 அந்த மாதிரி டைமில் இருந்துச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. 2:30க்கு சாப்பாடு கண்டுபிடிச்சு போனால் அந்த கடை நான்வெஜ்ன்ட்டாங்க.
ஐயோ, படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அப்புறம் தேடி கண்டுபிடிச்சு ஒரு வெஜ்ஜு கடை போனோம். அங்கே போனால் புலாவுக்கு கேட்டோம். ரைஸ் இருந்துச்சு. நாங்கள் புலாவுன்னு ஆர்டர் போட்டோம். ஏன்டா போட்டேன்னு ஆகி போச்சு.
முடியல.
ஸோ இந்த மாதிரி வெளியே ட்ரிப்பெல்லாம் வந்தான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிற ஈஸி தான். ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு வெளியே பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா சாமி கோயில் இருந்துச்சு, விநாயகர் கோயில். அங்கே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணல. 5:30 தான் பார்த்தீங்கன்னா உள்ள கோயிலுக்குள்ள அலௌட் இருக்க மாதிரி. சரி, அதனால் இங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம். சுற்றி 2 hours plan இருக்கனால சரி இங்கேயே சுற்றலாம், வேற எங்கேயும் போக வேணாம் அப்படின்னா சரி பக்கத்தில் விநாயகர் கோயிலும் கூட இருக்குது, பெரிய விநாயகர் கோயில். இப்போ அதெல்லாம் வேணாம், டைம் ஆயிருன்னு சொல்லுங்கனால இங்கே சுற்றிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள் சுற்றுறதுக்கு இருக்குது. சரி நாங்கள் சும்மா சரௌண்டிங்கில் டீ கடை அந்த மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஒருத்தர் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மாரிபுரத்தில் வர மாதிரி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா பேசிட்டு இருந்தாரு என்கிட்ட, நல்லா பேசியிருந்தாரு. திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோலேருந்து சின்ன இருந்துச்சு, யாரும் ஹெல்ப் பண்ணல, ஒருத்தர் தான் போய் இறங்கி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு அப்படியே ஒரு பாய் சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற வெளில டீ வேணும் கேட்குறாங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாட்ஜஸ், அதுக்கப்புறம் நிறைய டெவலப்டு ஏரியா இருக்கிறதுனால உங்களுக்கு ஏடிஎம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப செக்யூரிட்டி அதிகமாக இருக்கிற கோயில் இது, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இதை பற்றி கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பாடு.
கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அனந்த பத்மநாபன் கோயில்னு சொல்லுவாங்க. கோவிலோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கேரளாவில் அப்புறம் திராவிட கட்டக்கலை, அதுக்கப்புறம் 100 அடி கோபுரம்னு சொல்லிட்டு பயங்கர டிசைனில் இங்கே பண்ணியிருக்காங்க. பிரதான சன்னதியில் பார்த்தீங்கன்னா 18 அடி மூலவர் சிலை ஆதிசேஷன் மீது அனந்த சயன தோரணையில் இருப்பாங்க ஆண்டவர். 108 விஷ்ணு கோயிலில் ஒன்றாவும் இந்த ஸ்ரீ அனந்த பத்மநாபன் கோயில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வரலாறு இருக்குது, பயங்கரமான ப்ரொடெக்ஷன் இருக்கிற ஏரியாவும் கூட இது சொல்கிறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வந்தீங்கனாலும் அதை பற்றியும் சொல்லுங்கள், கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற சிலைகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹேண்ட்மேடு. அதை பற்றி விலையை கேட்டிருந்தேன்.
இது எவ்வளோண்ணா? குட்டி யானை. ஆ.
இந்த சிலையோட விலையெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா கிளாக் ரூம் இருக்குது. கிளாக் ரூமில் உங்களோட டிஜிட்டல் எல்லா ப்ராடக்ட்டையும் இங்கே வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. நீங்கள் குளிக்கணும்னா குளிச்சுட்டு உள்ளே போய்க்கலாம். ப்ராப்பர் கேரளாங்கிறது இங்கே வந்தப்போ தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. ஏன்னா ட்ரெஸ் கோட்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் இருப்பவங்க வேட்டி போட்டு தான் உள்ள அலௌடெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி okay, back to the history நம்ம பார்த்துருந்தோம்ல, அதை பார்த்து சொல்கிறாங்க. உங்களுக்கு உங்களோட கேமராவாக இருக்கட்டும், உங்கள் ஸ்மார்ட் வாட்ச் எல்லாமே நீங்கள் உள்ள இந்த கிளாக் ரூமில் போய் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே சேஃப்டியாக இருக்கும். உங்களோட டோக்கன் வைஸில் கொடுத்துருவாங்க. So back to the history. History என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 500 வருஷத்துக்கு மேலப்பட்ட கட்டடம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெண்டு, அதாவது திவாகர முனிவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்மங்க முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டதா அவங்க நிறுவப்பட்டதா சொல்றாங்க அப்படின்னு ஓலைச்சுவடியில போட்டிருக்கு. ஈஸ்டர்ன் நடா வழியே தான் நம்ம உள்ள போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பத்மநாப சாமி பார்த்தீங்கன்னா இங்கே மூலஸ்தானத்துல இருக்காரு. ஹிஸ்ட்ரி என்ன சொல்லுதுன்னா, பயங்கரமான ஹிஸ்ட்ரி இருந்தாலும் 15 to 17, அதாவது 15 to 9 செஞ்சுரிஸ்ல பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதை கட்டப்பட்டுன்னு சொல்றாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சஸ்டான இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரிச்சஸ்ட் டெம்பிள்ல இதுவும் ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ப்ரொடெக்ஷன் இருக்கும். நீங்கள் போனாலும் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. தெப்பக்குளங்களா இருக்கட்டும், இங்கே சுற்றி இருக்கிறவங்க பறவைகள் மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே சூப்பராக இருந்தாங்க. ஸோ அதை பற்றி சின்னதாக ஒரு கிளிப் மாதிரி போடுறேன், அதை பாருங்க. ஹிஸ்ட்ரி நிறையா இருக்குது, நான் கொஞ்சம் லிமிட்டாக தான் சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கான காஸ்ட் சார்ஜஸ்லாம் உங்களுக்கு தரிசனத்துக்குலாம் பண்ணுறாங்கன்னா 150 ருபீஸ், 180 ருபீஸ்ன்னு சொல்லி ரெண்டு விதமான சார்ஜஸ் பண்ணுறாங்க. உள்ளே போய் தரிசிட்டு வந்துட்டோம் நாங்கள். டைமிங்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். கடைசி ஒரு ஜூஸை குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். Bye bye.